வணக்கம், good morning to all. So T N P S C group four exam annual planner அப்படிங்கிறது ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்தது. இந்த பிளானரில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய எக்ஸாம் குரூப் ஃபோர் எக்ஸாம். அதே போல் அடுத்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபஸ்ட்டு ஜனவரிலே நமக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரக்கூடிய எக்ஸாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம். ஆனால் இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளானரில் நம்பர் ஆஃப் வேகன்சி கொடுக்கல. அது ஏன் கொடுக்கல அப்படின்னா அது நம்ம நோட்டிஃபிகேஷன் அப்போ பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன் அப்போ நம்ம நாங்கள் நம்பர் ஆஃப் வேகன்சி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. சரி, இந்த பிளானரை நம்பலாமா ஃபஸ்ட்டு அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்குறீங்க. அதன் பிறகு கண்டிப்பாக ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷன் வந்துருமா அப்படிங்கக்கூடிய சில கேள்விகள் இருக்குது. ஏன் இந்த ஜனவரி மாதத்துக்கும் ஜூன் மாதத்துக்கும் இவ்வளோ கேப் விட்டுருக்காங்க அப்படின்னு சில பேர் கேள்விகள் கேட்குறீங்க. இன்னும் என்னென்னா, இந்த கேப்பில் நம்ம ஃபஸ்ட்டு நான் பிகினர்ஸாக இருக்கேன், நான் இதை படித்து முடிச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க. இல்லை சிஸ்டர், நான் ரெண்டு மூணு வருஷமாக இந்த குரூப் ஃபோர் படிக்கிறேன், ஏன் இந்த ஜனவரி மாதத்தில் நோட்டிஃபிகேஷன் விட்டு அதை ஜூன் மாதம் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் ஏஜ் ஆகுது இல்லையா, ஸோ அப்படியும் சில பேர் கேள்விகள் கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமை நம்ம எப்படி படிக்கிறது, ஃபஸ்ட்டு எந்த சப்ஜெக்ட்டுக்கு நம்ம ஃபோக்கஸ் கொடுக்குறது, எப்படிலாம் நம்ம வந்து இந்த குரூப் ஃபோரை கிளியர் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்னு நம்ம பார்த்து பேசிடலாம். சரி, இந்த TNPSC group four exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதனுடைய நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது ஜனவரி மாதம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பிளானரில். இதனுடைய எக்ஸாமினேஷன் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம். கிட்டத்தட்ட இதற்கான எக்ஸாம் இந்த டியூரேஷன் அப்படிங்கிற இந்த காலம் அப்படிங்கிறது நமக்கு எத்தனை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் சாலிடாக இருக்குது. இன்னும் ஆறு மாதம் அப்படிங்கிறது இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸுக்கு இருக்குது. இது ஒரு விதத்தில் ப்ளஸ், ஓகேங்களா? இது ஒரு விதத்தில் ப்ளஸ், மிகப்பெரிய ப்ளஸ். யாருக்கு மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் காலேஜ் முடிச்சுட்டு சரி நம்ம TNPSC படிக்கலாம் அப்படின்ட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து வேலையை விட்டுட்டு சரி நம்ம ஒரு ஆறு மாதம் வேலையை விட்டுட்டு கண்டிப்பாக அந்த TNPSC படித்து நம்ம பாஸ் பண்ணிடணும் அப்படின்ட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் ஒரு ப்ளஸ். அதன் பிறகு பிகினர்ஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடியவங்க, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்குலாம் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ். ஒன் இயராக படிச்சிருக்காங்க, சரி ஒரு வருஷமாக படிச்சிட்டோம், கடைசி நம்ம படித்து முடிச்சிட்டோம், இந்த ஒரு ஆறு மாதம் நமக்கு வந்து ஓகே நம்ம படிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ப்ளஸ். இன்னொன்று, லாஸ்ட் ஒன் இயராக ரிவிஷன் பண்ணி முடித்தவங்க, சரி எல்லாத்தையும் ஸ்கூல் புக்ஸில் எல்லாத்தையுமே படித்து முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஆறு மாதம், டெஸ்ட் பேட்ச் போடுறதுக்கு ஒரு ஆறு மாதம் கிடச்சிருக்கு. ஸோ அவங்களுக்குலாம் ப்ளஸ். மைனஸ் யாருக்கெல்லாம் இது மிகப்பெரிய மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக கடந்த குரூப் ஃபோரில் ரெண்டு மார்க்கு மூணு மார்க்கில் விட்டுருப்பாங்க. ஸோ நடந்த ஏதோ ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக்னால நமக்கு அந்த போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு மிஸ் ஆகிட்டே இருந்திருக்கும் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக. ஸோ அவங்களுடைய ஏஜையும் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஸோ இப்போ இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸுக்கு படிக்கிறவங்க இப்போ வந்து நம்ம நிறைய வசதிகள் இருக்கிறதுனால வீட்லேயே படிச்சிருக்கோம். ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அங்கங்கே வேறு வெளியூரில் உட்காந்து தங்கி படித்து அப்படிலாம் இருப்பாங்க. இல்லை உள்ளூர்லேயே நீங்கள் ஒரு லைப்ரரியில் போய் பார்க்குறது, ஒரு மரத்தடியில் எல்லோரும் சேர்ந்து படிக்கிறது. ஸோ அப்படியே நம்ம வந்து அந்த அஸ்பிரன்ஸ் டைமாகவே நம்ம வந்து பொழுதுகளை போக்கி இருந்திருப்போம். ஏஜும் நமக்கு ஆயிருக்கும். வீட்டில் வந்து ப்ரெஷர் கொடுத்துருப்பாங்க, ஏன்னா நீ இவ்வளோ வயசாயிருச்சு, பாய்ஸ் ஒரு வேலைக்கு போயிட்டே படிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கும் ஒரு ப்ரெஷர் இருக்கும். பொண்ணுங்க அப்படிங்கும்போது எப்பயுமே சொல்லக்கூடிய அந்த டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய மேரேஜ் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த கொண்டு வருவாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கு இல்லையா, இது இவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மைனஸ். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க குரூப் ஃபோர்னால் உங்களுக்கு ஒரு ஆறு மாதம் அப்படிங்கிறது எனஃப். இதுவே நீங்கள் வந்து பழைய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா அந்த மைனஸை வந்து இதை ப்ளஸ்ஸாக மாற்றிக்கோங்க. இந்த ஆறு மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு மோர் தென் எனஃப், ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு காலம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டு அப்படின்னா, அவங்க ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷனாக அந்த ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷனை விட்டுறணும். எக்ஸாமினேஷன் ஜூன் மாதம்னா அந்த ஜூன் மாதமே கரெக்டாக வச்சா கரெக்டாக இருக்கும், எல்லாமே ப்ராப்பராக போகும் பட்சத்தில் ப்ராப்பராக இருக்கும். இன்கேஸ் நோட்டிஃபிகேஷன் டிலே ஆகி எக்ஸாம் டிலே ஆச்சுன்னா அடுத்த வருஷமும் இந்த குரூப் ஃபோர்லேயே போயிடக்கூடாது அப்படிங்கிறது எல்லாருடைய வேண்டுதலாகவும் இருக்கிறது. சரிங்களா? சரி, நம்ம ஃபஸ்ட்டு எதில் கவனம் செலுத்தணும்? நான் குரூப் ஃபோர் கிளியர் பண்ணணும், இதுக்கு நான் ஃபஸ்ட்டு நான் எதில் கவனம் செலுத்தணும், இந்த சப் இந்த சப்ஜெக்ட் நான் படிச்சேன்னா கண்டிப்பாக நான் ஸ்கோர் பண்ணிடுவேன் அப்படிங்கக்கூடிய தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய பாடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்சல்யூட்லி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ். ஓகேங்களா? இந்த ஜென்ரல் தமிழ் நமக்கு இந்த ஜென்ரல் தமிழுக்கு நம்ம என்ன படிக்கணும்? ஓகேங்களா? ஸோ இந்த ஜென்ரல் தமிழுக்கு நம்ம என்ன என்ன படிக்கணும் அப்படின்னா எதுவுமே கிடையாது. நீங்கள் ஸ்கூல் புக்ஸில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரை இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸை நீங்கள் படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ புது சமச்சீர் புத்தகம் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரை இருக்கக்கூடிய சமச்சீர் புத்தகத்தை தமிழ் புத்தகத்துக்கு நீங்கள் தமிழ் பாடத்துக்கு கவனம் செலுத்த போகிறீங்க சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து. சரிங்களா? சரி, நான் இந்த ஜென்ரல் தமிழ் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து படித்து முடிச்சுட்டேன், டுவெல்த்தும் படிக்கணுமா? ஏன்னா குரூப் ஃபோர் அப்படிங்கிறது டென்த்து ஸ்டாண்டர்ட் தானே, அதில் நான் டுவெல்த்தும் படிக்கணும்னா கண்டிப்பாக படிச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. ரெண்டு மூணு மார்க்குக்கு கை கொடுக்கும். ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து முடிச்சுட்டு அதன் பிறகு லெவன்த் அண்ட் டுவெல்த்து. அதன் பிறகு ரெண்டாவது நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய மிகப்பெரிய பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூடு மேக்ஸ். சரிங்களா? ஸோ இந்த ஜென்ரல் தமிழில் வந்து எத்தனை கேள்விகள் இருக்கும்? நான் ஏன் எடுத்த உடனே ஜென்ரல் தமிழ் படிக்கணும், எனக்கு ஜிஎஸ் தான் வராது, நான் ஜிஎஸ் படிக்கட்டுமே படிக்கிறேனே அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. ஏன் நம்ம அந்த ஜென்ரல் தமிழ் சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா இரநூறு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, அதில் நூறு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு எதில் வரும்? இந்த ஜென்ரல் தமிழில் வந்துடும். அப்போ அதிகமான எதை நம்ம வந்து ப்ளஸ் இருக்கோ அது ரொம்ப ப்ளஸ் ஆகிட்டே போகணும், மைனஸாக இருக்கிறதையும் நம்ம அடுத்து ப்ளஸ் ஆக்கணும். ஓகேங்களா? அப்போ ஜென்ரல் தமிழுக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய பகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூடு, ஸோ மேக்ஸ். இதுக்கு நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரை இருக்கக்கூடிய கணக்கு புத்தகங்கள் இருக்கு இல்லையா, ஸோ மேக்ஸ் புக்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எக்ஸசைஸ் சம்ஸையும் பார்த்துக்கோங்க. அதன் பிறகு பயிற்சி கணக்குகள், எடுத்துக்காட்டு கணக்குகள், இந்த ரெண்டு கணக்குகளுமே நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அதுலேயும் முக்கியமாக சில தலைப்புகள் இருக்குது, சிலபஸில் சில டாபிக்ஸ் இருக்குது, அதில் இருக்கக்கூடிய கணக்குகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா அதிலிருந்து ஒரு டாப்பிக்கில் ஒரு கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கன்னா நம்ம ஃபாலோ பின்னாடி சொல்லக்கூடிய அந்த தலைப்புகள்லேருந்து ரெண்டு கொஸ்டின்ஸ் மூணு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிற வரும். அந்த வகையில் டைம் அண்ட் ஒர்க்கு, காலம் மற்றும் வேலை, அந்த அந்த தலைப்பு நீங்கள் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கணும். தனி வட்டி, கூட்டு வட்டி, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், அதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வயது கணக்குகள். ஸோ இப்போ ஏ என்பவருக்கு இத்தனை வயது, பி என்பவருக்கு அவரை விட நான்கு மடங்கு வயது, இத்தனை வருடம் கழித்து அவர்களுக்கு என்ன வயது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அப்படி வயது கணக்குகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சிம்பிளிஃபிகேஷன், சுருக்குதல் அப்படிங்கிறது ரொம்ப கேட்பாங்க. இந்த சுருக்குகள்ல இருந்து தான் உங்களுக்கு மேக்ஸிமம் மூணு கொஸ்டின்ஸ் வரை கேட்குறாங்க.
ஓகேங்களா? அதை நீங்கள் பார்த்துக்கணும். ரேஷியோ விகிதம் மற்றும் விகிதம் மற்றும் அந்த கொஸ்டின்ஸ் இருக்குல்ல, ஸோ அந்த இதுக்கு வந்து அந்த ச தலைப்புகளையும் நீங்கள் படித்து வச்சுக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் அண்ட் சிஸ்டம் அப்படிங்கிறதுக்கு எண்கள். ஓகேங்களா? ஸோ எண்கள் அந்த தலைப்பு நீங்கள் பார்த்துக்கணும். அந்த எண்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சிம்பிளிஃபிகேஷன்லேயே வந்துடும். இருந்தாலும் நீங்கள் சிக்ஸ்த்தில் ஸ்டார்டிங் எடுத்தோடனே உங்களுக்கு எண்கள் அப்படிங்கக்கூடிய தலைப்பு தான் இருக்கும். அதையும் நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். எதற்காக இந்த ஆப்டிடியூட் நம்ம படிக்க சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூறு கொஸ்டின்ஸில் நூறு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது சாலிடாக இந்த நூறு கொஸ்டின்ஸில் ஜிஎஸ் வேறு எதுவுமே மிங்கிள் ஆகாது. ஓகேங்களா? அந்த நூறு கொஸ்டின்ஸும் தமிழ் தான். அடுத்து ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் இதில் ஜிஎஸ் அப்படிங்கிறது வேறு எந்த சப்ஜெக்ட்டுமே மிங்கிள் ஆகாது. இந்த இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸை விட கம்மியாகவும் வேறு எந்த கொஸ்டின்ஸும் வராது. அப்போ இந்த இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸும் எதுலேருந்து கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸ்லேருந்து கேட்குறாங்க. அதனால் இந்த மேக்ஸுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம். முடிஞ்சிச்சா? சரி, அடுத்ததாக இரநூறு கொஸ்டின்ஸ் இருக்குது. இரநூறு கொஸ்டின்ஸில் நூறு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது தமிழ், இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது மேக்ஸ், மீதி இருக்கக்கூடிய எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து ஜிஎஸ். இந்த எழுபத்தஞ்சில் நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? இந்த எழுபத்தஞ்சில் நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட் அப்படின்னு இருக்கும். தமிழ் சமுதாய வரலாறு. நீங்கள் குரூப் ஃபோர் சிலபஸில் எட்டாவது தலைப்பு உங்களுக்கு மார்க் பண்ணியிருப்பாங்க. எட்டாவது எண் கொடுத்து தமிழ் சமுதாய வரலாறு அப்படிங்கக்கூடிய ஒரு தலைப்பு இருக்கும். அந்த சப்ஜெக்ட் ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ்னால் யூனிட் எயிட்லேருந்து மட்டும் உங்களுக்கு பதினஞ்சு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது கேட்டுறாங்க. அதனால் இதை படிக்காமல் இதவும் அடுத்து நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு தலைப்புகளை நீங்கள் ஜிஎஸ்சில் படிச்சிட்டிங்கனாலே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சிலிருந்து முப்பது கொஸ்டின்ஸ் இந்த ரெண்டு இதில் வந்துடும், நல்லா படிக்கும் பட்சத்தில். சரிங்களா? சரி, இந்த யூனிட் எயிட்டுக்கு நான் என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் புக்ஸ் வரை இருக்கக்கூடிய எல்லா புக்கையும் படிக்கணும். எல்லா புக்ஸில் இருக்கக்கூடிய சிலபஸ் டாப்பிக்கும் படிக்கணும். சிலபஸ் டாபிக் தான் ரொம்ப முக்கியம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இதில் திருக்குறளும் வரும். அப்போ திருக்குறள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரை இருக்கக்கூடிய நீங்கள் திருக்குறளும் படிக்கிற மாதிரி வரும். அதன் பிறகு யாராவது இந்த யூனிட் எயிட்டுக்கு நீங்கள் syllabus wise hand written notes வேணும் அப்படின்னா நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கிட்ட இருந்து வெற்றிடியோ நம்ம ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸும் யூனிட் எயிட்டுக்கு சிலபஸ் டாபிக் வைஸ் இந்த யூனிட் எயிட் எடுத்துட்டிங்கன்னா இந்த சிலபஸில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சமுதாய வரலாறு அக்காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் சமுதாய வரலாறு அப்படின்னு ஃபஸ்ட்டு டாபிக் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து தமிழ் படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கும் நம்மளோட ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் அதன் இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா திருக்குறள் நீங்கள் படிக்கணும். திருக்குறள் அப்படிங்கிறது சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரை இருக்கக்கூடிய திருக்குறள் படிக்கணும். அதன் பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தின் பங்கு, பத்தொன்பதாம் இருபதாம் நூற்றாண்டில் சமூக சீர்திருத்த இயக்கங்கள், அதன் பிறகு அண்ணா, பெரியார், சமூக சீர்திருத்தவாதிகள், சிங்காரவேலர், இரட்டைமலை சீனிவாசன், இப்படி நிறைய பேர் வருவாங்க. இவங்க வந்து மெயினாக நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியவங்க. இன்னும் நிறைய பேர் வருவாங்க. ஸோ அவங்கள பற்றியும் நீங்கள் அங்கங்கே நோட்ஸ் எடுத்து படிக்கணும். இது வந்து நீங்கள் படிக்கும்போது புது புத்தகத்துக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு அதன் பிறகு பழைய புத்தகங்களையும் சேர்த்து நம்ம படிக்கிற மாதிரி வரணும். ஸோ மொத்தமாக எனக்கு இது வந்து தேடி படிக்கிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கிட்ட இருந்து நோட் வாங்க நோட்ஸ் எடுத்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? சரி, அடுத்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய பகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா நாலாவதாக பாலிட்டி. இந்த பாலிட்டிக்கு நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும் இருக்கக்கூடிய இந்த பகுதியை படிக்கணும். பொலிட்டிக்கல் சயின்ஸ் பகுதியை படிக்கணும், டுவெல்த் வரையும் இருக்கக்கூடிய பகுதி. அதில் முக்கியமாக நீங்கள் என்னதை கவர் பண்ணிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய அந்த குடிமியல் பகுதி இருக்கு இல்லையா, சிவிக்ஸ் பகுதி. உங்களுக்கு இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு, இந்த மூணு பாடங்களையும் நீங்கள் ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்கணும். அடுத்தது பிறகு லெவன்த்து டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸ். இது வந்து நீங்கள் அதை நீங்கள் லெவன்த்து டுவெல்த்துக்கு பொலிட்டிக்கல் சயின்ஸ் இப்போ படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு குரூப் டூக்கும் குரூப் ஒன்றுக்கும் யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் படித்து வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக ஹிஸ்ட்ரி. ஸோ ஹிஸ்ட்ரிக்கு நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரை இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸ் தான் படிக்க போகிறீங்க. அதுவும் உங்களுக்கு என்னென்ன டாபிக் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து தான் சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், அதன் பிறகு மராத்தியர்கள், விஜயநகரன் பாமினி மற்றும் தென்னிந்திய அரசுகள், Indus Valley civilization, Guptas, Delhi Sultans, Delhi sultans, அடுத்து உங்களுக்கு முகல்ஸ், அதன் பிறகு Vijayanagar Bahmani, Marathas, South Indian history. சரிங்களா? ஸோ இது வரைக்கும் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும் இருக்கக்கூடிய புக்ஸில் படிக்கணும். நீங்கள் ரொம்ப நல்ல டைம் இருக்கிறதுனால பழைய புத்தகத்துலையும் சேர்த்து எடுத்து புது புக்கு பழைய புக்கு ரெண்டையும் கம்பேர் பண்ணி படிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இதுலேருந்து ஒரு பத்து கொஸ்டின்ஸ் கிட்ட வரும். ஸோ இந்த பத்து கொஸ்டின்ஸுக்கிட்ட நீங்கள் நல்லா படிக்கும் பட்சத்தில் எட்டு கொஸ்டின்ஸ் கரெக்டாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ இதை படிக்கிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா எங்கிட்ட இருந்து நீங்கள் நோட்ஸும் வாங்கிக்கலாம். ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் அப்படிங்கிறது அவைலபிளாக இருக்குது சிலபஸ் வைஸ். அடுத்ததாக நீங்கள் இதுதான் இந்த அஞ்சையும் நீங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா, நான் தமிழில் சொல்லியிருந்தேன் நூறு கொஸ்டின்ஸ், அதன் பிறகு இருபத்தஞ்சி கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது மேக்ஸில், அதன் பிறகு ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டுலேருந்து ஓகேங்களா, ஸோ பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது யூனிட் எயிட்டு நம்ம பன்னெண்டுனே கொடுத்துடலாம். பாலிட்டிலேருந்து பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு கொஸ்டின்ஸ் இருக்கும், அது ஒரு பத்து கொஸ்டின்ஸே கொடுத்துருவோம். அதன் பிறகு ஹிஸ்ட்ரியிலேருந்து எட்டுலேருந்து பத்து கொஸ்டின்ஸ் ஒரு எட்டுன்னு கொடுத்துருவோம். சரிங்களா? அப்போ பத்து பதினஞ்சு இதில் இருந்து நீங்கள் நூற்றி ஐம்பது கொஸ்டின்ஸ், நான் சொன்ன இந்த அஞ்சு டாபிக் நீங்கள் படிச்சீங்கனாலே நூற்றி ஐம்பது மார்க் அப்படிங்கிறது எதில் வந்துடும், இதிலேருந்து வந்துடும். அதன் பிறகு இதெல்லாம் நீங்கள் படித்து முடிச்சதுக்கு பிறகு ஐஎன்எம் படிச்சுக்கோங்க. ஐஎன்எம்னா இந்திய தேசிய இயக்கம் சொல்கிறீங்களா? ஸோ இதுக்கு வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரை இருக்கக்கூடிய புத்தகம் படிக்கணும். ரொம்ப முக்கியமாக டென்த்தில் இருக்கக்கூடிய செகண்ட் வால்யூமும் அதே போல் டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய செகண்ட் வால்யூமும் நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்ததாக எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸ்னு சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. லெவன்த் எக்கனாமிக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், படிச்சுக்கோங்க. ஜியாகிரஃபி சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய புவியியல் பகுதி, முக்கியமாக டென்த்தில் இருக்கக்கூடிய ஜியாகிரஃபி பகுதிகள் படிச்சுக்கோங்க. இதில் ஐஎன்எம் நோட்ஸ் வேணும் அப்படின்னா, அதாவது ஐரோப்பியர்களின் வருகையிலிருந்து காந்தியன் காலம் வரைக்கும் புது புக்கு பழைய புக்கு ரெண்டுமே கம்பேர் பண்ணி நோட்ஸ் இருக்குது. டுவெல்த் ஹிஸ்ட்ரி நோட்ஸ் வந்து டுவெல்த் ஐஎன்எம் நோட்ஸ் வந்து இருக்காது, வேணுங்கிறதுக்கும் வாங்கிக்கலாம், கம்பல்சரி கிடையாது. சரிங்களா? அதன் பிறகு unit nine plus current affairs. So current affairs உங்களுக்கு ஜனவரி மாதம் அடுத்து ஜூன் மாதம் அப்படிங்கிறதுனால இந்த ஜூன்லேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன்லேருந்து அடுத்த வருஷம் ஜூன் வரைக்கும் நீங்கள் படிக்கிறது ரொம்ப பெட்டர். ஸோ நான் ஜூன்லாம் படிக்கலை அப்படின்னா நெக்ஸ்ட்டு இந்த ஜனவரியிலேருந்து வரக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸை கரெக்டாக படித்து வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சயின்ஸில் பயாலஜி ப்ளஸ் கெமிஸ்ட்ரி, பயாலஜிலேருந்து தான் அதிக கொஸ்டின்ஸ் வரும். பயாலஜிலுமே ஜுவாலஜிலேருந்து அதிகமான கொஸ்டின்ஸ் வரும். அந்த ஜுவாலஜி என்ன ஓகேங்களா? ஸோ ஸ்கூல் புக்ஸில் நீங்கள் படிச்சுக்கணும். ப்ளஸ் கெமிஸ்ட்ரி, அந்த கெமிஸ்ட்ரிலையும் சில பகுதிகள் அமிலம் மற்றும் காரம் உப்பு இருக்கு இல்லையா, அந்த பகுதியை நீங்கள் படிச்சுக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஈக்குவேஷன்ஸ் கொடுத்து உங்களுக்கு சமன்படுத்துகிற மாதிரி அப்படி மாதிரி கொடுத்துருப்பாங்க, அது படிச்சுக்கலாம். அதன் பிறகு பயன்பாடுகள் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் கெமிஸ்ட்ரியில் வரும். இதனுடைய பயன்பாடுகள் என்ன, ஜிப்சம் உப்பின் பயன்பாடுகள் என்ன, ஜிப்சம் உப்பினுடைய வாய்ப்பாடு என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் சில கொஸ்டின்ஸ் இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நான் அந்த பேசிக்காக அந்த ஃபஸ்ட்டு அஞ்சு டாபிக் சொன்னேன். அந்த அஞ்சு டாப்பிக்கில் இருந்து மட்டுமே நீங்கள் நூற்றம்பது மார்க் எடுக்க முடியும். ரிமைனிங் இருக்கக்கூடிய அஞ்சு டாபிக்ஸில் நீங்கள் ஆறு டாபிக்ஸில் நீங்கள் படிக்கிறத பொறுத்து தான் அடுத்து உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது இருக்குது. கண்டிப்பாக இரநூறு மார்க் அப்படிங்கிறது லட்சியம், அதில் நூற்றி எண்பத்தஞ்சு நிச்சயம் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய ஃபாலோ நான் சொன்ன இந்த எல்லாத்தையுமே நீங்கள் படிச்சிக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக மார்க் எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் அப்படிங்கிறது அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய மெயில் ஐடிக்கோ அல்லது டெலகிராம் சாட்டுக்கோ நீங்கள் டெலிகிராம் மெசேஜ் பண்ணி உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் வேணுமோ அந்த சப்ஜெக்டினுடைய ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? Thank you thank you so much. எல்லாருமே இந்த குரூப் ஃபோரை கிளியர் பண்ணுறதுக்கு வாழ்த்துக்கள்.